Magizh Thirumeni டைரக்ஷனில் அஜித் குமார் vidaamuyarchi படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. அப்போ ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதுனால அடுத்ததாக பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. இதுவரை இந்த படத்துலேருந்து டீசர், ட்ரெய்லர், ரெண்டு சாங்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. magizh thirumeni படத்தோட ப்ரொமோஷனுக்காண்டி இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் இந்த படத்தை பற்றி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட பதினஞ்சு வருஷ கனவு, அது இப்போ நிறைவேறியிருக்கு அப்படின்னு ஹாப்பியாக சொல்லியிருக்காரு. அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தது. அதுக்கப்புறமா தான் vidaamuyarchi படத்தை எடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. உடனே படத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் படத்தோட கதையை எழுத ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சொந்த கதையாக இல்லாமல் எனக்கு பிடிச்ச ஒரு கதையை இந்த படத்துக்காண்டி உருவாக்கினேன். ஷூட்டிங் டைமில் ஏன் இந்த படத்துக்காண்டி என்னை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு அஜித்து கிட்ட கேட்டேன். நாம ரெண்டு பேருமே கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம், அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு இந்த படத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அஜித்தோட கேரக்டர் நேமை அவரே சூஸ் பண்ணாரு. அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டர்ல தான் அஜித் நடிச்சிருக்காரு. ரோடு டிராவலிங்கை பேஸா வச்சு த்ரில்லர் ஜானர்ல இந்த படத்தை எடுத்திருக்கிறதா magizh thirumeni அப்டேட் பண்ணியிருக்காரு. படத்தை பொறுத்த வரைக்கும் த்ரிஷா ஃபீமேல் லீடுல நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் வில்லனா நடிச்சிருக்காரு. அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து அடுத்ததா அஜித் குமார் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல குட் பேட் அக்லி படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை மே மந்த்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க.